வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் குறும் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தில் அள்ளுண்டு போன தமிழ் பிரதிநிதிகள் அரசின் மீது முக்கிய குற்றச்சாட்டு. டித்வா புயல் நாட்டையே தற்போது புரட்டி போட்டு மிகவும் பாரிய விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பெருமளவு மக்கள் உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் என மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள் மாட்டியுள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் விரக்தியடைய வைக்கும் வகையில் சில அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் காணப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் சில அரசியல் தலைமைகளை காண முடியவில்லை என மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் சில அரசியல்வாதிகள் இச்சம்பவத்தை பயன்படுத்தி தமது உயர் நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துவதாகவும் தங்களுடைய பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக செயற்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு அரசியல் தலைமைகள் குறித்து மக்களின் மனநிலை குறித்து பல்வேறு செய்திகள் வெளியாகி வருகின்ற இந்த நிலையில் தற்போது அரசானது இந்த டித்வா புயலின் உயிரிழப்பின் எண்ணிக்கையை மறைத்து வருவதாக சுமந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். டித்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பான உண்மை தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் செயலை அரசாங்கம் முன்னெடுக்க கூடாது என்றும் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். களுவாஞ்சிக்குடியில் நிவாரணப் பொருட்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மலையகத்திற்கு சென்ற போது பரிதாபகரமான சம்பவங்கள் பலவற்றை கண்டேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சில கிராமங்களே புதையுண்டுள்ளன. இந்த நேரத்தில் வீடுகளில் இல்லாத சிலர் தப்பி பிழைத்துள்ளனர். அருகிருந்த ஒருவர் தனது முழு குடும்பமே புதையுண்டு போனதாகவும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு யாரும் வரவில்லை என்றும் எப்படியாவது தமது குடும்பத்தினரின் உடல்களையாவது மீட்டுத் தரும்படி அழுததாகவும் 3 நாள் போராடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு சிலர் தமது பணத்தை கொடுத்து இயந்திரங்கள் மூலம் தேடுதல் பணியை மேற்கொண்டு வருகின்றனர்.